தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சுற்றுலா தலங்களில் ஏராளமான பொதுமக்கள் தங்களது குடும்பத்தினருடன் குவிந்து வருகின்றனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. தீபாவளி விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்தினருடன் ஆலயத்தில் வழிபாடு நடத்தியும் கடலில் குளித்தும் பொழுதை கழிக்கின்றனர். பாதுகாப்பு பணிகளில் ஏராளமான போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
எல்லாரும் வந்து பீச்சில் வந்து சுற்றி பார்க்கலாம்னு வந்திருக்கோம். இன்னைக்கு தீபாவளியில் நல்லா எல்லாரும் ஜாலியாக கொண்டாடுறோம். பீச்சில் நிறைய கூட்டம் இருக்கு இன்னைக்கு.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வண்ணத்துப்பூச்சி பூங்காவில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பூங்காவை கண்டு பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். இத்தகைய பூங்காவை ஏற்படுத்தி தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த நல்ல நாள்ல பொதுமக்கள் எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம சிஎம் அம்மா ஆரம்பிச்ச இந்த பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு அந்த நாளை நாங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்நிலையில பட்டர்ஃப்ளைஸோட சேர்ந்து இந்த நல்ல நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொது இடங்களுக்கு குடும்பத்தோடு வந்து ஒரு இயற்கையான தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இது வந்து ஒரு பசுமையான தீபாவளியா எல்லாருக்கும் இருக்கு.